வணக்கங்க. கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் வட்டம் நெடுமானூர் கிராமம். என் பேர் மோகன். நான் வந்து 15 வருஷமாக விவசாயம் பண்ணி செஞ்சிட்ருக்கிறேன். இப்போ வந்து முத்துசோளம் வந்து நட்டுருக்கிறேன். இதுக்கு முன்னே வந்து கரும்பு, நெல் எல்லாமே நட்டுருக்கிறேன். இப்போ முத்துசோளம் நட்டுருக்கிறேன். அப்புறம் இதில் வந்து பார்த்திங்கன்னா உர செலவு வந்து ரொம்ப அதிகமாகிட்டு இருந்தது. அப்புறம் IFFCO கம்பெனிலேருந்து அண்ணன் வந்தார். அவர் வந்து இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்புறம் சரிங்க அப்படின்னு சொல்லி நான் இந்த டைம் தான் ஸ்ப்ரே மொத மொத டைம் இந்த டைம் தான் பண்ணியிருக்கேன். ஒரு டைம் பண்ணேன், கொஞ்சம் பரவாயில்ல, நல்லா இருந்தது ரிசல்ட்டு. ரெண்டாவது டைமும் பண்ணலான்ட்டு இப்போ ரெண்டாவது டைம் பண்ணியிருக்கேன். இதுக்கு முன்னே வந்து முத்துச்சோளத்துக்கு 4 உரம் 3 உரம் கூட வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு வந்து எனக்கு ரிசல்ட்டு வரல. ஆனால் இப்போ வந்து இந்த IFFCO கம்பெனிலேருந்து இந்த NanoUreaNanoDAP, இந்த கடல் பாசி, இதை வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து அவங்க டெமோ கொடுத்தாங்க. அது வந்து ஒரு ஏக்கருக்கு இப்போ நான் அடித்து பார்த்துட்டு இப்போ பரவாயில்ல, நல்லாவே இருக்குது. மற்ற வயலுக்கு நான் வந்து அதை நல்லா தெளிப்பேன், நல்லாவும் இருக்கும். இது நல்லாவே இருக்குது, வாங்கி வந்து செய்யலாம். பாதிக்கு பாதி வந்து செலவு வந்து நமக்கு கம்மியாகுது. அதேமாரி நம்ம ஸ்ப்ரே பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா அடியில் வந்து பில்லுக்கு வந்து போகல, மேலே தான் இருக்குது. அதனால் வந்து நல்லா சத்து நல்லா கொடுக்கும். நம்ம உரம் வந்து கீழே மண் போட்டோம்னா அது பில்லு தான் சாப்பிடும். இந்தமாரி முத்துச்சோளத்துக்கு பாதிக்கு பாதி கூட போகாது. அதனால் ஸ்ப்ரே பண்ணுறது வந்து நல்லதாக தான் தெரியுது. நல்லா செய்யலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரொம்ப நன்றி.